Friends, welcome to my channel Bad Guy My Boss episode 3. Episode 3ஓட ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்துலேயே ஒரு மீட்டிங்கை தான் காட்டுறாங்க. ஒரு ப்ராஜெக்டை பற்றி அப்படியே மீட்டிங் போயிட்டுருக்க அங்கே பேட்டு மட்டும் அப்படியே எலீஸை பார்க்குறான். அவனோட லிப்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் பாட்டுக்கு அப்படியே க்யூட்டாக பேசிகிட்டே இருக்க நேற்று நைட்டு ரெண்டு பேருக்கு இடையில குட்டியாக ஒரு கிஸ்ஸிங் சீன் வந்ததில்ல, அந்த கிஸ்ஸிங் சீனை தான் காட்டுறாங்க. கிஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது வேணான்னு சொல்லி ரெஃப்யூஸ் பண்ண பேட் ட்ரை பண்ணுறான். ஃபஸ்ட்டு மட்டும்தான் சார் ட்ரை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சார் அந்த கிஸ் அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. அதுக்கப்புறம் கான்சியஸ் வந்த மாதிரி இல்லை இல்லை இது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி அப்படியே எலீஸை பிடிச்சி அந்த பக்கம் லைட்டாக தள்ளி விட்டுட்டான். கிஸ் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. எலீஸ் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஒரு செகண்ட் அப்படியே பேட்டை பார்த்து இருக்கிற கோவத்தில் அவனை அப்படியே முறைச்சிக்கிட்டே நிற்க இவனும் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். போடா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக அப்படியே எலீஸ் வெளியே போகிறான். எலீஸ் வெளியே போனதுக்கப்புறம் தான் பேட்டுக்கு கொஞ்சம் சுயநினைவே வருது. அடப்பாவி நாம் என்ன பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சார் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ அந்த கிஸ்ஸிங் சீனு இப்போ அவன் பேசும்போது லிப்ஸ் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணும்போது சாருக்கு ஒரு மாதிரி இருந்தது. இன்றைக்கான மீட்டிங் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்கை க்ளோஸ் பண்ணி விட பக்கத்தில் உட்காந்து அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான் பேட்டு. ஸோ எலிஸ் அவன் பார்க்குறான்னு புரிஞ்சதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசலான்னு சொல்லி இப்படியே திரும்பி பார்க்க அவனும் சரி ஏதோ பேச வரான்னு பார்க்க, உங்களுக்கான ஹவுஸ் கீப்பர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், இன்றைக்கி உங்களுக்கான லஞ்ச் எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்ல, இல்லை லஞ்ச் இன்றைக்கி நான் ஆஃபீஸில் தான் சாப்பிட போகிறேன், ஸோ ஆஃபீஸ்க்கே கொண்டு வந்துடுறேன்னு சொல்ல, ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு பேட் அப்படின்னு சொல்லி எலிஸ் கூப்பிடுறான். என்ன சார் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க, என்னோடய மைண்டை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன், கிம்மை நீ இன்வைட் பண்ணு என் கூட சாப்பிட சரியா அப்படிங்கிற மாதிரி பேட்டை பார்க்க, சரி சார் ஓகே இன்வைட் பண்ணுறேன், உங்களோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட்டா இல்லை உங்களோட காண்டோக்கு வர சொல்லவா அப்படிங்கிற மாதிரி மொபைலை கையில் எழுதிட்டு அவன் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்க, ஆஃபீஸ்க்கு வர சொல்லு அப்படிங்கிற சொல்ல அதை கேட்டோடனே பேட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் எனக்கு ஒயின் வேணும், ஒயினும் வாங்கிட்டு வந்துருன்னு சொல்ல, ஆ சரி சார், யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இது என்னோடய ப்ரிசியஸான டைம், இந்த டைம் யாராவது என்ன டிஸ்டர்ப் பண்ணால் அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக சார் உங்களோட ஸ்பெஷல் கெஸ்ட்டையும் உங்களையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேட் அப்படியே சிரிச்சிட்டே சொல்ல, எல்லீஸ் அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே தான் சொல்கிறான். ஆக்சுவலி ஜெல்லஸ் ஆகணுங்கிறக்காக தான் சொன்ன மாதிரி இருந்தது, உனக்கு தான் தெரியுமே எனக்கு என்ன வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு பேட்டு பக்கத்தில் க்ளோஸாக போக ட்ரை பண்ணால் ஒரு செகண்ட் பேட் அப்படியே டக்குன்னு தள்ளிக்கிறான். சார் உங்களுக்கான லஞ்ச் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன்னு சொல்லி எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டான். எல்லாமே ஓகேவா? எல்லாமே நீங்கள் பண்ண மாதிரி ஆர்டர் பண்ணபடி தான் இருக்குது சார், உங்களோட ஃபேவரட்டான டிஷ் இருக்குது, மிஸ்டர் கிம்முக்கு ஸ்ரிம்ப் அலர்ஜிங்கிறனால அது இல்லாத மாதிரி ஃபுட் இருக்குது, உங்களுக்கான ஒயினும் ரெடியாக இருக்குன்னு சொல்லி அப்படியே டேபிள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்க கரெக்டாக கிம்மும் என்ட்ரி. நான் வந்துட்டேன்னு சொல்ல, வா இப்போ தான் பேட் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சான் அப்படிங்கிற மாதிரி கிம்மை பார்த்துட்டு எலி சொல்ல, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் தலையாட்டிட்டு சிரிச்சிட்ருக்கான். சரி சார் ஏதாவது இருக்கா, இல்லைன்னா நான் கிளம்பவா அப்படிங்கிற மாதிரி பேட் கேட்க, சரி போ அப்படிங்கிற மாதிரி முறைச்சிட்டே இருக்கான் எலீஸ். பட் அவன் போகிறதையே பார்த்துட்டே இருக்கான். கிம்முக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, இவனடா அவனையே பார்த்துட்டு இருக்காங்கிற மாதிரி இருக்க அவன் முறைச்சிட்டே இருக்கான். சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கிம் கேட்க, சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சாப்பிட்லான்னு ஆரம்பிக்கிறாங்க.
பட் என்னதான் அங்கே நம்ம கிம்மு சாப்பிட்டாலும் சுத்தமாக எலிஸ்னால சாப்பிட முடியல. அவன் பேட்டுக்காக வெறுப்பேற்றுக்கு தான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கிறது அவன் பண்ணுற பிஹேவியர்லேயே தெரியுது. கிம்மும் அதை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கான். பட் அவன் பேட் அந்த பக்கம் போனதையே பார்த்துக்கிட்டே இருக்க கிம்முக்கு புரியுது, என்னை சாப்பிட வான்னு சொல்லி நீ அவுட் ஆஃப் மைண்ட்லேயே சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்குது, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஒன்றும் இல்லையே சும்மா தான் அப்படிங்கிற மாதிரி அவனும் கேஷுவலாக இருக்கான். அப்புறம் ஒயின் எடுத்து குடிச்சிட்டு இந்த ஒயின் நல்லாவே இல்லை, இது பிராண்டு சரியில்லைன்னு சொல்ல, உன்னோட ஃபேவரட்டான பிராண்டு தான் ஆர்டர் பண்ணியிருக்கான், முதல்ல பேட்டை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி மொபைல் எடுக்க, அது எப்படி பாசிபிளாக இருக்கும், உன்னோட ஃபேவரட்டான பிராண்டு இது எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும், அதான் நல்லா இல்லைன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்கிற, இன்றைக்கி நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி எலிசம்மார் கடுப்பாக இருக்கான். புரியுது கிம்முக்கு, அவன் அங்கேயே வேற பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் வேணும்னு அவனை வெறுப்பேற்று தாப்பா நம்மளை வர சொல்லியிருக்கான், இவனுக்கு ஒரு வேளை ஃபீலிங்ஸ் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. சேம் டைம் நம்ம பேட்டை தான் காட்டுறாங்க. அவன் ஃப்ரெண்டை கஃபேக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி சரி நான் வரேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண கரெக்டாக அங்கே வரான். ஆக்சுவலி ஆம் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, அவங்களோட ஸ்பெஷல் கெஸ்ட்டோட எலிஸ் இருக்கார், ஸோ ஏதாவது வேணும்னா பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, என்னது நீயா, நீ ஆஃப்டர்நூன் லீவ் போடுறியா, இங்கே பாரு பேட், நீ இல்லாமல் சத்தியமாக ஒன்றுமே முடியாது தெரியுமா, மிஸ்டர் எலிஸ்க்கு நீ பக்கத்துலேயே இருக்கணும், நீ இல்லைன்னா அவர் 1008 கேள்வி கேட்பார், என்னால் பதில் சொல்லவே முடியாதுன்னு சொல்ல, இன்றைக்கி அவர் ரொம்ப பிஸியாக இருப்பார், ஸோ கண்டிப்பாக நான் இல்லைங்கிறது கூட அவருக்கு ஃபீல் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டான். அங்கே போய் ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருந்தாலும் சார் நேற்று நைட்டு நடந்த அந்த கிஸ்ஸிங் சீனை தான் அப்படியே மைண்டில் கொண்டு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்க கரெக்டாக அவன் ஃப்ரெண்டு டீயும் வந்துட்டான். ஏன்டா லேட்டாக வந்த? லேட்டா? ஏன்டா நான் எவ்வளோ சீக்கிரமாக வந்திருக்கேன்னு தெரியுமா, காஃபி வேறு நீ வாங்கி தரேன்னு சொல்லியிருக்க, ஸோ உன் மைண்டில் ஏதோ இருக்குது, அதுக்கு தான் என்னை கூப்பிட்ருக்க சரியா அப்படின்னு சொல்ல, ஏன்டா காஃபி கொடுக்குறேன்னு சொன்னது தப்பான்னு சொல்ல, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, நீ உன் பாஸை விட்டு பிரிஞ்சு இருக்கவே மாட்ட, இப்போ ஹாஃப் டே லீவ் போட்டு காஃபி வாங்கி தரேன்னா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுவும் இல்லை, நான் வேணும்னு தான் உன்னை வர சொன்னேன், பேசாமல் இரு, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதுன்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே அப்போ நான் போகிறேன். இருடா இருடா இருடா, ஏன்டா போகிற, நான் தான் சொன்னேன்ல உனக்கு காஃபி ட்ரீட் பண்ணுறேன்னு கூப்பிட்டேன்ல, வந்துட்டீல, பேசாமல் இருன்னு சொல்ல, சரி ஓகே எனக்கான ரிவார்டை நான் பின்னாடி வாங்கிக்கிறேன், எக்ஸ்கியூஸ் மீ காஃபி ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, அங்கேருந்து வெயிட்டர் பொண்ணு ஒன்று வருது. எனக்கு என்ன வேணும்? ஓகே எனக்கு ஒரு காஃபி வேணும், அது ஒயிட் சாக்லேட்டில் வேணும், ஓகே அதுக்கப்புறம் டெசர்ட்டில் ஏதாவது வாங்கலாமே, டெசர்ட் பொனாஃப்ரி வேணும், அதில் ரெண்டு கொடுத்துருங்க, ஒன்று இங்கே சாப்பிட்றேன் இன்னொன்று வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அட பாவி காஃபி வாங்கி தரேன்னு சொன்னது ஒரு குத்தமாக, இவன் இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணுறானேங்கிற மாதிரி பேட் அவனை பார்த்துட்டே இருக்க, உன்னை பார்த்துட்டு பின்னாடி எங்கள் அம்மாவை பார்க்க போகணும்டா, அம்மாவுக்கு வாங்கிட்டு போகிறேன்னு சொல்ல, தெரியும்டா தெரியும், நீ ரொம்ப நல்லவேன்னு தெரியும்டா உன்னை பற்றி அப்படிங்கிற மாதிரி பேட் அவனை பார்த்து மறைச்சிட்டே இருக்க, சரிடா நான் உன் கெஸ்ட் இல்லை எனக்காக எல்லாமே பண்ணுன்னு சொல்ல, சரி இந்தாங்க பே பண்ணிடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் பே பண்ணிட்டான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க, திரும்ப திரும்ப கால் வந்துக்கிட்டே இருக்குது பேட்டுக்கு. அதாவது எலிஸ் கிட்டேருந்து ஃபோனை அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறான். ஏண்டா உன் சார் ஒன்று சும்மா விடவே மாட்டாரா, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு, அதனால தாண்டா புதுசாக ஒரு வேலை பார்க்கலான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேட் சொல்ல, ஏண்டா சீரியஸாக சொல்கிறியா? ஆமாம் எனக்கு இங்கே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஸோ உடம்பு வேறு சரியில்லை, எனக்கு பிடிக்கலடா, நான் வேறு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன், இங்கேருந்து மாறினா தான் என்னோடய மைண்ட் சேஞ்ச் ஆகுங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். ஓ அப்படியா, உண்மையாக தான் சொல்கிறியா, உன் பாஸு நீ இல்லாமல் எப்படிடா ஹேண்டில் பண்ணுவார், கண்டிப்பாக அவருக்கு நீ இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்ல, இங்கே பாரு பார்த்து பேசு, என்ன இருந்தாலும் அவர் என்னோடய பாஸ் அப்படின்னு சொல்கிறான்.
இப்போ தான் வேலையை விடுறேன்னு சொல்கிற, அதுக்கப்புறம் நீ அவரை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறியேடா அப்படின்னு சொல்ல, சார் இந்தாங்க உங்கள் ட்ரிங்க் வந்துச்சுன்னு சொல்லி அதுக்குள்ளே அவனோட காஃபி பொனஃபி எல்லாமே வந்துருச்சு. அப்படியே அதை சர்வ் பண்ணிகிட்டே இருக்க அதை சாப்பிட்லான்னு சொல்லி அப்படியே எடுத்து டீ அதை அப்படியே ரசித்து ரசித்து சாப்பிட்டுட்டே இருக்க, ஏண்டா உன் பாஸை பற்றி நீ என்ன நினைக்கிற? என் பாஸை பற்றி நான் எதுவும் நினைக்கல, நீ முதல்ல இதை குடி அப்படின்னு சொல்லி காஃபி எடுத்து அவன் கையில் கொடுக்க திரும்ப திரும்ப ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. ஏய் திரும்ப திரும்ப ஃபோன் வருது, அர்ஜென்ட்டாக இருக்க போது பேசுன்னு சொல்ல, ஆ சரி ஓகே சொல்லு ஆம் அப்படின்னு சொல்லி ஃபோனை கையில் எடுத்து அப்படியே பேட்டு பேச ஆம் கையிலேருந்து எலிஸ் அப்படியே ஃபோனை பிடுங்கிட்டான். பேட்டுன்னு சொல்ல ஐயையோ மாட்டினமேங்கிற மாதிரி இருக்க, திரும்ப திரும்ப நான் கால் பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபோனை அட்டனே பண்ண மாட்டேங்கிற, என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, அது சாரி சார் நான் இன்றைக்கி ஃப்ரீ கிடையாது அப்படியே லீவுன்னு சொல்ல, எங்கே இருக்கே இப்போ நீ? நான் இங்கே தான் இருக்கேன், அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். தெனாவட்டா பேசிகிட்டு இருக்கான். ஓ அப்படியா, இப்போ நீ எங்கே இருக்கேன்னு சொல்ல, நானே வந்து உன்னை பார்க்குறேன்னு சொல்ல, சாரி சார் நீங்கள் வரணும்னு அவசியம் இல்லை, எதுக்காக நீங்கள் இங்கே வரணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாகவே இருக்கான் பேட்டு. எலிஸ்க்கு என்ன பேசுதுன்னே புரியல. நான் ஃப்ரீ கிடையாது சார், இன்றைக்கி நான் ரொம்ப பிஸி அப்படிங்கிற மாதிரி சொல்ல எலிஸ்க்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. அப்படியே கையில் கிடச்ச அவ்வளோதாங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்கான். கிம் ஒன்றும் இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா அது ஓகே, அதுக்கு எதுக்கு என்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி தெனாவட்டா அவன் பதில் சொல்கிறான். என்னோட கிரெடிட் கார்டு அப்புறம் நிறைய ஐடி கார்டெல்லாம் காணும், அது எங்கே வச்சேன்னு தெரியல, கொஞ்சம் வந்து என்ன அதை கண்டுபிடிச்சி கொடுக்க முடியுமான்னு சொல்ல, அது எப்பயுமே உங்கள் வேலெட்டில் தானே இருக்கும், நான் வேலெட்லேருந்து எடுத்தேன், இப்போ எங்கே வச்சுருக்கேன்னு தெரியல, மிஸ் ஆகிடுச்சு, எனக்கு இப்போ அது வேணும் அப்படின்னு சொல்ல, வேணும்னா நீங்களே தேடிக்கோங்க, எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்கன்னு சொல்ல, சரி இப்போ எதுக்கு உங்களுக்கு அது, எனக்கு வேணும்னு சொல்கிறேன், எனக்கு வேணும்னு சொன்னால் நீ திரும்ப வந்து எடுத்து கொடுக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருப்பான். சரி ஓகே எனக்கு இதை பற்றிலாம் இப்போ கவலை இல்லை, நான் கொஞ்சம் பிஸி, நான் லீவில் இருக்கேன், ஸோ நாளைக்கு வேணால் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு ஃபோனை கட் பண்ண இங்கே செம்ம டென்ஷன் ஆகிடுது எலிஸ்க்கு. அப்படியே ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கலான்னு ட்ரை பண்ண அதுக்குள்ளே ஏன் வந்துட்டு சார் சார் அது ஏன் ஃபோன் ஏன் ஃபோன் மாதிரி வெளியே நின்றுட்டு அப்படியே சைகை காட்ட, ஐயோ இது அவ ஃபோனா அப்படிங்கிற மாதிரி சரி ஓகேன்னு சொல்லி ஃபோனை அவள் கையில் கொடுத்துட்டு அப்படியே ஒரு மாதிரி திங்க் பண்ணிட்டு கோவமாக இருக்கான். இங்கே நம்ம சார் அப்படியே அமைதியாக உட்காந்துட்ருக்க உடனே அங்கே நம்ம டீக்கு புரிஞ்சிருச்சு இவனுக்குள்ளே என்னமோ ஒன்று இருக்குன்னு. எனக்கு என்னமோ உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ இருக்குன்னு தோணுதுடான்னு சொல்ல, என்ன என்னமோ பாஸ் எம்ப்ளாயி தவிர வேறு எக்ஸ்ட்ரா ஏதோ இருக்க மாதிரி இருக்குது, உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, நீ ஓவராக திங்க் பண்ணாமல் உன்னோட டெசர்ட்டை மட்டும் சாப்பிடுங்கிற மாதிரி பேட் சொல்ல, சரி ஓகே நீ வேணால் ஒரு வாய் வாங்கிக்கோ, என்னோடய ஸ்பூனாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, உன்னோட தான் நீயே சாப்பிடுங்கிற மாதிரி அவனுக்கு அப்படியே எடுத்து ஊட்டி விட்டுட்டு பேட் அப்படியே திங்க் பண்ணிட்டு இருக்கான். இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட்டு எப்படியாவது பேட்டுக்கு மெசேஜ் பண்ணணுன்னு, நீ வரியா இப்போவே வீட்டுக்குன்னு சொல்லி வேக வேகமாக டைப் பண்ணுறான் எல்லிஸு. பட் இருந்தாலும் அந்த மெசேஜ் அனுப்பலாமா வேணாமான்னு சொல்லி திங்க் பண்ணிவிட்டு மெசேஜ் அப்படியே டெலீட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் மொபைலில் பேட்டோட ஒரு ஃபோட்டோ பார்க்குறான். அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை காட்டுறாங்க. ஒரு முக்கியமான பார்ட்டிக்கு போனோம், ஆனால் என்னோடய ட்ரெஸ் இங்கே இல்லை, நான் போடணும்னு நினச்ச ட்ரெஸ் அங்கே காணோம், ஹவுஸ் கீப்பர் எங்கே வச்சாங்கன்னு தெரியல, பேட் ப்ளீஸ் நீ கொஞ்சம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி பேட்டுக்கு அந்த நைட்டில் ஃபோன் பண்ணி சொல்கிறான்.
ஃபுல்லாக மழை பெய்யுது. மழையில் அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு பேட் கரெக்டாக எலிஸை பார்க்கறக்காக வரான். ஃபுல்லாக நனைஞ்சிட்டு வரான். சார் இந்தாங்க உங்களோட ட்ரெஸ், லாண்ட்ரிக்கு போட்டிருந்தாங்க உங்கள் ஹவுஸ் கீப்பர், நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன், சாரி லேட் ஆயிடுச்சுன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி மேலே இருக்க தண்ணிலாம் தொடச்சிட்டு அப்படியே கொடுக்குறான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீயே இப்படி நனைஞ்சு போயிருக்க அப்படின்னு சொல்ல, சாரி சார் வர அவசரத்தில் கவனிக்கல, பரவாயில்ல விடுங்க, உங்கள் கோட்டுக்கு ஒன்றுமே ஆகலை, நான் பத்திரமா கொண்டு வந்துட்டேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இங்கேயே இரு நான் வரேன்னு சொல்லிட்டு எலிஸ் வேக வேகமாக மேலே போகிறான். அப்படியே திரும்பி நின்றுட்டே இருக்காங்க நம்ம பேட்டு. எல்லிஸ் அப்படியே மெல்ல மெல்ல வந்து பின்னாடி இருந்து ஒரு டவல் எடுத்து அவனோட தலையில் போட்டு தொடச்சி விட்டுட்டே இருக்க, அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கோன்னு சொல்லி ஒரு ட்ரெஸ்ஸை கையில் கொடுக்குறான். அதை பார்த்தோன்னே அப்படியே பேட்டுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் போய் சார் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வர அந்த டிஷர்ட்டு தான், பாஸோட டிஷர்ட்டு தான் அப்படியே போட்டுட்டு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கிறாங்க நம்ம பேட்டு. அந்த ஃபோட்டோவை தான் இப்போ பார்த்துட்டு இருந்திருக்கான். அடுத்த மார்னிங் பேட் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்க, ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வந்துட்டே இருக்கான். அந்த டிஷர்ட்டை போட்டுட்டு தான். அதை பார்த்துட்டு டீ, ஏன்டா எப்போ பார்த்தாலும் உங்கள் பாஸோட டிஷர்ட்டே போட்டுட்டு இருப்பியாடான்னு சொல்ல, எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது அதனால நான் போட்டுக்கிறேன், நைட் நல்லா தூங்குனியா? அதெல்லாம் தூங்குனேன் தூங்குனேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, சரி ஓகே எப்படியோ சந்தோஷமாக இருக்கியா, நைட் நான் உன் கூட தான் ஜாலியாக இருந்தேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரிடா பேசாமல் இருடா கொஞ்சம் தூங்கினேன் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக தண்ணி குடிச்சிட்டு அப்படியே பேட் நின்றுருக்கான். ஆமாம் உனக்கு ஒர்க் இருக்கா? ஆமாடா இந்தா நான் போயே ஆகணும், அதுக்கு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், டே ஆஃப்லாம் எனக்குலாம் கிடையாது, உனக்கு தான் டே ஆஃப். ஆமாம் உன் பாஸ் கோவப்பட மாட்டாருன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போ பார்த்தாலும் 24/7 நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க முடியுமா, எனக்குன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குடா, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே ஓகே நீ போகாட்டி பரவாயில்ல, இங்கே பிளேட்லாம் வைக்கிறேன் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிடு, அதான் லீவ் போட்டியில அப்படின்னு சொல்லி டீ சொல்ல, வச்சுட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக உனக்கு ஒர்க் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு டீ அப்படியே சொல்ல, என்னடா சொல்கிற, இந்தா உன் ஒர்க் வந்துக்கிட்டே இருக்குன்னு திரும்பி பார்த்தா சார் அப்படியே கரெக்டாக அங்கே கார்லேருந்து வராரு. என்னாச்சு உனக்கு, ஏன் வரல அப்படின்னு சொல்ல, ஏன் வரலன்னா உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, எனக்கு லீவ் கொடுக்க மாட்டிங்களா, உங்களோட ஷெட்யூல் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கணுமா, எனக்கு லீவ் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேட் அவனை பார்த்துட்டே இருக்கா. அந்த டிஷர்ட்டை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு எலிஸ்க்கு அவனோட டிஷர்ட்டுன்னு. ஒரு செகண்ட் அப்படியே டிஷர்ட்டை மேலேயும் கீழேயும் பார்த்துட்டே இருக்கா. சரி எனக்கு பசிக்குது, ஏதாவது இருக்கா சாப்பிட அப்படின்னு சொல்லி கேட்க, நேற்று நைட்லேருந்து நான் சாப்பிடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எலிஸ் சொல்கிறான். ஓ அப்படியா, சாரி சார் இங்கே சாப்பிட எதுவுமே இல்லை, நீங்கள் உள்ளே போங்க மிஸ்டர் எலிஸ், எனக்கு ஒர்க் இருக்குது, நான் கிளம்பிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி டீ சொல்கிறான். அடப்பாவி இங்கேயே இருடாங்கிற மாதிரி கண்ணை கண்ணை காட்டிகிட்டே இருக்கான் பேட்டு. பட் அவன் லூசு மாதிரி சிரிச்சிட்டே இருக்க, ஃபோன் வேறு அடிக்குது. Hello, babe, okay babe, okay babe, இதோ இதோ நான் வந்துக்கிட்டே இருக்கேன், நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு கிஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். அதுலேயே புரிஞ்சிச்சு அவனுக்கு ஆள் இருக்குன்னு. சாரி சாரி என் கேர்ள் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணிட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கிளம்புறேன், அப்புறம் சாப்பிட ஒன்றும் இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க, உள்ளே எக் இருக்குது, எக்கு சாப்பிடுவீங்களா, எக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, எக் இருக்கான் அப்படின்னு சொல்லி அப்படியே எலிஸ் அவனை பார்க்கட்டு ஏன்டா இப்படி படுத்துறேங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே பேட்டு முறைச்சிக்கிட்டே இருக்கான். சரி ஓகே உங்களுக்கு எக்கு பிடிக்கும்னா நீங்கள் எக்கு சாப்பிடுங்க, எனக்கு ஒர்க் இருக்குது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு டீ போக, நீ தாண்டா நண்பன், ரொம்ப நல்ல நண்பனாக இருக்கடா, எரும மாடு பொறுக்கிங்கிற மாதிரி அவனை.
பார்த்தா அப்படியே திட்டிகிட்டே இருக்கான் பேட்டு. ஏன்னா நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்டா, அதனால தான் சரி ஓகே போயிட்டு வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். முறைச்சிக்கிட்டே இருக்க எக் எனக்கு பிடிக்கும், எனக்கு எக்கு வேணும், அதுவும் ஃப்ரை பண்ண எக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு மேலேயும் கீழேயும் பார்க்க ஐயோ இது வேறு மாதிரி இருக்கேங்கிற மாதிரி பேட்டுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. அப்புறம் இவன் வந்தாலும் வரலனாலும் பரவாயில்லன்னு எலிஸ் பாட்டுக்கு அப்படியே பேட்டோட வீட்டுக்குள்ளே போக சரி ஓகே சாப்பிட்டு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவன் கொண்டு வந்து வைக்கிறான். உங்களுக்கு இந்த மாதிரி பிளண்டாக சாப்பிட்டா பிடிக்காது, நான் வேணா சாஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இரு, எனக்கு தெரியும் என்னை விட என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும்னு தெரியும், இப்படி என் மேலே கோவப்படுறேங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சி பார்த்துட்டே இருக்க கையை அவன் டைட்டாக பிடிச்சிருக்கிறத பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்குது பேட்டுக்கு. ஒன்றும் இல்லைன்னு கையை எடுத்துகிட்டு நான் ஒன்றும் இன்டென்ஷன்லாம் எதுவும் பண்ணலப்பா, நானும் ஒரு மனுஷன்தான், உங்களுக்கு தான் அது புரிய மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் என்னோடய ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணுறதுலேயே இருக்கீங்க, அதுதான் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி அவனும் அப்படியே சாப்பிட்லான்னு ஆப்போசிட்டில் உட்காரான். அதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே எக் இருக்குது, பாயில்டு ஹாஃப் பாயில் எக்கு, அதில் எல்லோ மட்டும் அப்படியே ஒரு மாதிரி உடைக்க அதுலேருந்து எல்லோ அப்படியே லைட்டாக வரும்ல, அதை பார்க்கும்போது அப்படியே நம்ம எலிஸ்க்கு வேறு மாதிரி தோணுது. ஐயையோ இவன் என்னடா வேறு மாதிரி பார்க்குறானே அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே அப்படியே அங்கே பேட் இருக்க, நான் எதுவுமே வேணும்னு பண்ணல, அது உனக்கு புரியும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி எலிஸ் சொல்ல, சரி ஓகே முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணலையோ அதை பற்றி எதுவும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டுட்டு முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே உனக்கு தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நான் என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னு சொல்லி அவனை கேட்க, அதை சொல்கிறதுக்கான உரிமை எனக்கு கிடையாதுல்ல அப்படிங்கிற மாதிரி பேட் அப்படியே ஒரு மாதிரி எலிஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா. கரெக்டாக எலிஸ்க்கு ஃபோன் வருது. ஆக்சுவலி முக்கியமாக ஒரு மீட்டிங் இருக்கும் போல், நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அந்த மீட்டிங்க்கு வந்துடுவேன், ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்கள் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ண, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா சீக்கிரம் கிளம்பணும் மீட்டிங் இருக்குன்னு சொல்ல, அவன் பாட்டுக்கு சாப்பிட்லான்னு மறுபடியும் போகிறான். இப்பயே கிளம்பணும் அப்படின்னு சொல்ல மறுபடியும் ஸ்பூன் அப்படியே வாய்க்கிட்டே கொண்டு வரான். அதான் சொல்கிறேன்ல போகணும்னு, என்ன சாப்பிட்டுட்டு இருக்கேன் கிளம்புன்னு சொல்ல, ஐயோ ஏன் தான் படுத்துறீங்க கிளம்பணும் வா அப்படின்னு சொல்ல வேக வேகமாக ஒரு ஸ்பூனை சாப்பிட்டுட்டு குடு குடு குடுன்னு அப்படியே ஓடி போயிட்டான் மேலே. இவன் போகிறத பார்த்துட்டு அப்படியே சிரிப்பாக இருக்குது நம்ம எலிஸ்க்கு. சேம் டைம் அடுத்து அங்கே மீட்டிங்கு, அந்த ஒரு ப்ராஜெக்டாக பேசியிருப்பாங்கள்ல, அந்த ப்ராஜெக்டோட காஸ்ட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அதை இன்க்ரீஸ் ஆனதுக்கு வந்து தீரனை மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் வேணும்னு எதுவும் பண்ணல. பட் அங்கே இருக்க கஸ்டமர்ஸ் வந்து அந்த கூட்ஸ்லாம் வந்து சப்ளை பண்ணுறவங்க கொஞ்சம் ப்ராடக்டோட காஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதனால டென்ஷன் ஆகிடுச்சு எலிஸ்க்கு. 20% இன்க்ரீஸ் பண்ணி என்னால் இது பண்ண முடியாது, நீங்கள் வந்து சப்ளையர்கிட்ட பேசி கொஞ்சம் அமௌண்ட்டை கம்மி பண்ண சொல்லுங்கன்னு சொல்ல, ஆல்ரெடி நான் பேசினேன் பட் அவங்க குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, வேறு வழி இல்லை, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இப்படி தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு தீரனை சொல்கிறான். இந்த மாதிரி நீ பிடிவாதமாக இருந்தால் எதுவும் பண்ண முடியாது, அந்த பணத்தை குறைக்க சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக எலிஸ் பேச, அதை கேட்டோடனே தீரனைக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, அப்படியே ஒரு மாதிரி அவன் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். அதில் வேறு சும்மா இல்லாமல் இடியட்னு வேறு திட்டிட்டு போக, இதை கேட்கும்போது இன்னும் டென்ஷன் ஆகிடுச்சு. எல்லாரும் போயிட்டாங்க மீட்டிங் ரூம்லேருந்து, பேட்டு மட்டும்தான் இருக்கான். பேட் அப்படியே எந்திரிக்க நை கரெக்டாக அவன்கிட்ட போய் எனக்காக ஹெல்ப் பண்ண முடியுமா, எலிஸ்கிட்ட எனக்காக பேச முடியுமான்னு சொல்ல, சாரி இதில் நான் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, நீங்கள் வேணால் அவங்கக்கிட்ட பேசி சப்ளைகிட்ட கொஞ்சம் அமௌண்ட்டை குறைச்சிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆல்ரெடி நான் பேசிட்டேன் பேட், பட் என்னால் முடியல, நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்கிறேன், நான் என்ன சொன்னாலும் அவன் நம்பவும் மாட்டாங்க, நீயாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கோ, எனக்காக ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி நை ஃபீல் பண்ணுற மாதிரி பேச பேட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இப்போ மட்டும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணனா கண்டிப்பாக எனக்கு வேலை போயிடும், என் அப்பா நான் வேலை இல்லாமல் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யோசிப்பார், என் அப்பாக்காகவாது இது எனக்காக பண்ண முடியுமா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே அவன் பேச இதை கேட்டோன்னே நம்ம பேட்டோட மனசு வந்து அப்படியே உருகி போயிடுச்சு. ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட் வேறு. நீங்கள் கவலைப்படாதீங்க, இதை பற்றி நான் கண்டிப்பாக ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்காக பண்ணுவேன்னு சொல்ல அவன் கையை பிடிச்சிட்டு ரொம்ப thanks, உன்னால் மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டே இருக்கிறான் இவன். இதை பார்த்தோன்னே அப்படியே அவனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேகமாக பேட்டு போகிறான். பேட்டு போய்கிட்டே இருக்க எலிஸ் பாட்டுக்கு வேகமாக போகிற, உங்ககிட்ட பேசணும் மெட்டீரியல் பற்றி, இங்கே பாரு உனக்கு அவன் மேலே பிரச்சனை நீ ஹேண்டில் பண்ணிக்கோ, என்னால் எதுவும் முடியாது, இவனுக்காகலாம் நான் என் கம்பெனியை லாஸில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டென்ஷனாக பேச, நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, வேறு ஏதாவது வழி இருக்கா நம்ம செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்ல, அதை பற்றிலாம் எனக்கு எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனாக அப்படியே எலிஸ் போயிட்டே இருக்கான். எலிஸ் பின்னாடி கெஞ்சிக்கிட்டே அப்படியே வந்துக்கிட்டே இருக்கான் அங்கே நம்ம பேட்டு. அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி தெரில. உடனே எலிஸ்க்கு கோவம் வேறு வருது. நீ என்ன எப்பயுமே அவன் பக்கத்துலேயே இருக்கேன்னு சொல்ல, நான் அவன் பக்கத்துலேயே இல்லை, யார் பக்கத்துலேயே இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் தான் எனக்கு முக்கியம், நான் கம்பெனிக்காக தான் பேசுகிறேன், அது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்ல எலிஸ்க்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. கொஞ்சம் போனவன் அப்படியே எலிஸ் வந்து கரெக்டாக பேட்டோட பக்கத்தில் வர, உன்னால் பண்ண முடியும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னோடய ஃபுல் எஃபர்ட் போட்டு கண்டிப்பாக இதை நான் முடிப்பேன், அதுக்கப்புறம் நீங்கள் நை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது, ஓகே வாங்குற மாதிரி பார்க்க அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கான் அவனை பார்த்து எலிஸு. அதுக்கப்புறம் அங்கே இருக்க சப்ளையர் ஒரு ஒருத்தருக்கும் ஃபோன் பண்ணி, அதாவது சப்ளையர் அந்த அமௌண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கான். அப்படியே ஃபோன் பண்ணுறான், பேப்பரில் எதுவும் நோட் பண்ணுறான். இப்படியே அந்த மூமெண்ட்டு போயிட்டே இருக்குது. சார் நிற்கிறாரு, உட்காராரு, டைம் போகுது, அப்படியே ரோல் ஆகிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் இவன் விடுற மாதிரி தெரியல. மாற்றி மாற்றி ஃபோனில் பேசி எப்படியாவது அந்த அமௌண்ட்டெல்லாம் குறைக்கிறதுக்காக ட்ரை பண்ணி எல்லா சப்ளையர்கிட்டையும் பேசுகிறான். நைட்டும் ஆயிடுது. எலிஸ் இவனை பார்க்குறான். இவன் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அவன் கண்டினியூவாக ஃபோன் பண்ணி எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டே இருக்க கொஞ்சம் தள்ளி நின்று அவனை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுது எலிஸ்க்கு. ஏன் தான் இவன் இப்படி இவன் உடம்ப கஷ்டப்படுத்திக்கிறானோ அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். வெளியே போனோடனே மொபைல் எடுத்து ஏதோ ஆர்டர் பண்ணுறான். ஆக்சுவலி அது வந்து நம்ம பேட்டுக்கான ஃபுட்டு தான் ஆர்டர் பண்ணியிருப்பான். ஃபுட்டை வாங்கிட்டு பேட் பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்க அவன் முன்னாடி ஃபுட்டை கொண்டு வந்து கொடுக்குறான். இந்தா இது உனக்கான ஃபுட்டு, முதல்ல சாப்பிடு, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போக, எப்படியே என் மேலே அக்கறை இருக்குது, அதனால தான் ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காருங்கிற மாதிரி கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது பேட்டுக்கு. அதுக்கப்புறம் காஃபி குடிக்கிறது வாக் பண்ணுறதுன்னு போயிட்டே இருக்க, மறக்காமல் சாப்பிடு, உனக்கு ரெஸ்ட்டு வேறு முக்கியங்கிற மாதிரி மெசேஜும் பண்ணியிருக்கான். அதை பார்த்து சிரிச்சுட்டே சரி ஓகேன்னு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பான் போல். ஒரு வழியாக மார்னிங் எல்லா ஒர்க்கையும் பண்ணிவிட்டு ஒரு சப்ளையரை மீட் பண்ணுறதுக்காக ஒரு காஃபி ஷாப்க்கு வர சொல்லியிருக்கான். விடிய விடிய ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தனால இவனுக்கு உடம்பு சரியில்லை, ஃபுல் கோல்டு, காஃபு, ஃபீவர்னு எல்லாமே வந்துடுச்சு போல். ஒரு மாதிரி ஸ்லீப்பியாக இருக்கான். அதை பார்த்துட்டு ஆப்போசிட்டில் இருக்க அந்த சப்ளையர் கேட்குறாரு. அவர் பேர் மனு.
என்னாச்சு உடம்பு சரியில்லையா உங்களுக்குன்னு சொல்லி கேட்க, இல்லை நீங்கள் எனக்காக ஒரு ஹெல்ப்புன்னு சொல்லி பேச வர, பட் திக்கி திக்கி பேசுகிறான், அவனால் பேசவே முடியல. ஃபுல்லாக அப்படியே அப்படியே அவங்க உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கண்ணெல்லாம் சொருகி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஃபேஸ் கூட தெரியல, ஃபுல் பிளர்ராக தெரியுது அவனுக்கு. பேசிகிட்டே இருக்கும்போது பேச வந்த சென்டென்ஸை கூட ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாமல் அப்படியே போய் அந்த ஆள் மேலே அப்படியே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் இந்த மேட்ரு தெரிஞ்சு நம்ம எலிஸ் பையன் சும்மா இருப்பானா, பேட்டை தூக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வர கவுச்சில் படுக்க வச்சு அப்படியே அவனுக்கு உடம்பெல்லாம் வைப் பண்ணிவிட்டு அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். மிஸ்டர் எலிஸ்னு சொல்லி கண்ணை திறந்து அப்படியே பேட் அவனை பார்த்துட்டே இருக்கா. கழுத்தெல்லாம் அப்படியே தொடச்சி விட்டுட்டே இருக்கா. அது வந்துன்னு சொல்லி வேகமாக எந்திரிக்க ட்ரை பண்ணுறான். ஒன்றும் வேணாம், முதல்ல நீ ரெஸ்ட் எடுக்கணுங்கிற மாதிரி அவன் ஹேர் எல்லாம் அப்படியே கரெக்ட் பண்ணி க்ளோஸாக அவனை பார்த்துட்டே இருக்கான். எதுக்காக இப்போ எந்திரிச்ச, முதல்ல நீ நல்லா தூங்கணும், நைட் ஃபுல்லாக நீ தூங்கவே இல்லையில அப்படின்னு சொல்ல, இல்லை நான் கான்ட்ராக்டர்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, இது ரொம்ப முக்கியம் எனக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ எல்லாத்தையும் பண்ணல, அது வரைக்கும் உன்னோட உடம்பு ரொம்ப முக்கியம்னு சொல்ல, நம்ம கம்பெனியில் இருக்க பிரச்சனையை முதல்ல நான் சால்வ் பண்ணணும்னு சொல்ல, அடுத்தவங்கள பற்றி திங்க் பண்ணுறதை விடு பேட், முதல்ல உன்னை பற்றி நீ நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி எலிஸ் அவனை பார்த்துட்டே இருக்க, பிடிவாதமாக இருக்காதன்னு சொல்கிறான். அவன் எந்திரிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். ப்ளீஸ் முதல்ல படு, உனக்கு ரெஸ்ட்டு ரொம்ப முக்கியம், நீ ரெஸ்ட் எடு, உடம்பு நல்லா இருக்கணும்லங்கிற மாதிரி அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவன் பாட்டுக்கு படுத்துகிட்டே இருக்க பட்டனை கழட்டலான்னு போக என்னது அப்படின்னு சொல்லி டக்குன்னு கையை வைக்கிறான். எலிஸோட கையை பிடிச்சிட்டான். இங்கே பாரு, நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சோஃபாவில் அதெல்லாம் பண்ண மாட்டேன் சரியா, பேசாமல் படு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு அவனுக்கு. வேறு எது எதோ எதிர்பார்த்துட்டாரு நம்ம பேட்டு, நானும் தான் எதிர்பார்த்தேன், பட் அதெல்லாம் நடக்கலை. அடுத்த எபிசோடில் இருக்குது, அதனால் அடுத்த எபிசோடில் இதெல்லாம் கேரி பண்ணிக்கலாம். சரி வாங்க சீரீஸ்குள்ளே போயிடலாம். அப்படியே அவனுக்கு வைப் பண்ணி விட்டுட்டே வர ஷர்ட்டை வேற ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே தொடச்சி விட்டே இருக்க, எப்படி தான் இவனுக்கு மட்டும் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கானுங்களோ தெரியல, பார்க்கறக்கு பளபளன்னு இருக்கிறான். அப்படியே ஒரு மாதிரி அவனை தொடச்சி விட்டு அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க பேட்டுக்கு ஒரு மாதிரி ஸ்மைலியாக இருக்குது. எப்பயுமே சிடு சிடுன்னு பேசினாலும் ரொம்ப கைண்ட் ஹார்ட்டட், அதனால தானான்னு தெரியல என்னால் இந்த வேலையை விட்டு போகவே முடியலங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே பேட்டு சொல்கிறான். உனக்கு போக வேணான்னா நீ போகாத, இங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு அப்படியே கிஸ் பண்ணலான்னு அவன் கிட்ட போக டக்குன்னு அவனுக்கு தும்மல் வந்துருச்சு. என்னாச்சு அப்படின்னு சொல்ல வேக வேகமாக எந்திரிக்க ட்ரை பண்ணுறான். நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருங்க, அப்புறம் உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுதுன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முதல்ல உன்னை பாரு, என்னை பற்றி நீ அப்புறம் கவலைப்படலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, ஆல்ரெடி உனக்கு நான் பாயில்டு ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன், வந்தனே சாப்பிடு, கொஞ்சம் பெட்டராக இருப்ப, நீ சரியானதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அப்படியே அவன் படுத்துக்கிறான். அதுக்கப்புறம் அவனோட ஷர்ட்டுக்கெலாம் பட்டன் போட்டு விட்டுட்டு அவனுக்கு ஒரு பிளாங்கெட்லாம் போற்றி விட்டு அந்த பக்கம் போக அவன் போனே அவனை பார்த்து சிரிச்சுட்டே பேட் படுத்திருக்கான். ஐயோ நான் எதுக்கு அவரை பார்த்து சிரிக்கிறே, சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண ரொம்ப நேரம் தூங்கிட்டு நைட் ஆயிடுச்சு போல். அப்படியே எந்திரிக்கும் போது பார்த்தா எலிஸ் இவனுக்காக அங்கே பாயில்டு ரைஸை வந்து ஹீட் பண்ணிட்டு கஸ்டமர்ஸ் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கான். ஸோ கஸ்டமர் வந்து ப்ரைஸை ரெடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல். நீங்கள் முதல்ல எனக்கு thanks சொல்ல வேணாம் சார், மிஸ்டர் பேட் தான் இதை பற்றி எங்ககிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி புரிய வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அப்படியே அவனை பார்க்க, ரொம்ப நேரம் தூங்கிட்டே சாரி சார் அப்படின்னு சொல்லி பேட் எந்திரிக்கிறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாயில்டு ரைஸை ஃப்ரிட்ஜில் வச்சேன், நீ எந்திரிச்சதை பார்த்துட்டு தான் ஹீட் பண்ணேன். ஓ சாப்பிட்லாமான்னு சொல்ல, சரி சார் அப்போ நான் ஒர்க் பண்ண போகிறேன்னு சொல்ல, நீ எங்கேயும் போகணுன்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி எல்லா சரியாயிடுச்சு, ப்ரைஸை ரெடியூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கம்பெனிக்கும் பிரச்சனை இல்லை, நைக்கும் பிரச்சனை இல்லை, ஓகேவா அப்படிங்கிற மாதிரி வர, எப்படி சார் இது பாசிபிள் அப்படின்னு சொல்ல, அதுக்கெல்லாம் காரணம் நீ தான், ஆல்ரெடி கான்ட்ராக்டர்கிட்ட இப்போ தான் பேசினேன், எல்லாமே ஓகே ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, நம்ம கொடுத்த அந்த மெட்டீரியலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, காஸ்ட் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்களாம், ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல, அப்பா இப்போ தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக, thank you sir, பேசி கன்வின்ஸ் பண்ணிங்களேன்னு சொல்ல, நான் எதுவுமே பண்ணல, பண்ணதெல்லாம் நீ தான் அப்படின்னு சொல்லி அப்படியே அவன் எலிஸ் அங்கே பேட்டை பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு சரி ஓகே சாப்பிடுந்தா அப்படின்னு சொல்லி ஊட்டி விடலான்னு போகிறான். வேணாம் சார் நானே கூட சாப்பிட்டுக்கிறேனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே ஊட்டி விடுறேன் சாப்பிடு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கான். இல்லை சார் நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்ல, முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவனுக்கு அப்படியே ஊட்டி விட்டுட்டே இருக்க, அப்படியே சாப்பிட்டு சாப்பிட சாருக்கு அது டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும் போல், இதில் கொஞ்சம் சோய் சாஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தரீங்களா, பிளண்டடாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை அப்படியே எடுத்து அவனும் சாப்பிட்றான். சார் என்னது இதில் எதுக்கு சாப்பிட்றீங்க, உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுதுன்னு சொல்ல, அதெல்லாம் பிளண்டடாக இல்லை நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவனுக்கு அப்படியே ஊட்டி விட்டுட்டே இருக்கான். அப்புறம் எலிஸ் பேட்டை பார்த்து சொல்கிறான், நீ கிளாஸஸ் இல்லாமல் பார்த்தா ரொம்ப க்யூட்டாக இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதை கேட்டோடனே அப்படியே நம்ம பேட்டுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, உருகி போயிட்டாரு போல். அப்படியே ஸ்மைல் பண்ணி வெக்கப்பட்டு அப்படியே திரும்பி ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, சை வெக்கம் எல்லாம் ஒன்று தானே, சரி ஓகே விடுங்க, ஒரு எமோஷ்னல் அப்படி தான் டைலாக் வரும், அதெல்லாம் மைண்டு வாய்ஸ் கேட்ச் பண்ணாதீங்க. அப்புறம் அவனோட கன்னத்தை பிடிச்சி அப்படியே அவனை க்ளோஸாக பார்த்து கிஸ் பண்ணலான்னு கிட்ட போயிட்டே இருக்க ஒரு ஹாரன் சவுண்டு கேட்குது. யாரா அது சிவபூஜையில் கரடி அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்த்தா அங்கே வேற யாரும் இல்லை, டீ பையன் வந்துட்டான். சாரி சார் குட் ஈவினிங், இவனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஃபோன் பண்ணானா அதனால தான் வந்தேங்கிற மாதிரி டீ சிரிச்சுக்கிட்டே வந்து நிற்க, ஓ நான் தான் கூப்பிட்டேன், உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குல்ல அதனாலன்னு சொல்ல, ஆ எனக்கு டிஸ்டர்பன்ஸா, ஆமாம் அவனை பார்த்துக்கிட்டா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குல்ல, ஸோ அதனால தான் சார் சொன்னேன்னு டீ சொல்கிறான். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு உடம்பு சரியில்லை இங்கேயே தூங்கலாம்லன்னு சொல்ல, இல்லை இல்லை சார் நான் நல்லா தான் இருக்கேன், என்னை இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டதுக்கே ரொம்ப thanks, உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல நான் வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே பேட் போகிறான். சார் சார் அவனோட கிளாஸ் இங்கே இருக்குது நான் எடுத்துகிட்டு போயிடுறேன்னு சொல்லி டீ எடுத்துக்கிறான். அப்புறம் அவனோட அந்த கோட்டு அங்கே இருக்குது அதையும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வேக வேகமாக டீ சிரிச்சுட்டே அப்புறமா பார்க்குறேன்ட்டு ஓடிட்டான். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் டீயும் அங்கே நம்ம பாட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா, ஏதோ ஒன்று இருக்குது, உன் பாஸ் கூட இருக்கும்போது நீ ரொம்ப க்ரேஸியாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் உன் பாஸ் ரொம்ப ப்ளே பாய் ஆச்சேடா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருடா, ரொம்ப முக்கியம்டா, அவர் உன்கிட்ட ஃப்ளட் பண்ணுறாரா இல்லையான்னு தெரியல, இருந்தாலும் பார்த்துக்கடான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, ஆனால் அவர் மேலே நான் லவ்லலாம் விழுக மாட்டேன்னு தெரியுங்கிற மாதிரி ஒரு மாதிரி மாற்றி பேசுகிறாரு.
ஆல்ரெடி இவனுக்கு லவ் வந்துருச்சு, கங்க்ராச்சுலேஷன், எனக்கு புரியுது, நீ லவ் சைக்கிள்குள்ளே வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி டீ சொல்ல, நானா இல்லவே இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, இதுக்கப்புறம் பாரு அவர்கிட்ட இருந்து நான் 5 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்க போகிறேன், அவர் பக்கத்தில் போகவே மாட்டேன், பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அடுத்த நாள் மார்னிங் பார்த்தா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன் மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்லி அவன் கவுச்சில் படுத்திருக்க, இவன் பக்கத்தில் உட்காந்துருக்கான். ஆக்சுவலி நேற்று இவனுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ அதெல்லாம் சேர்ந்து அப்படியே நம்ம பாஸ் பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, உங்களுக்கான மெடிசன் எடுத்துகிட்டு வரேன் படுத்துருங்கன்னு சொல்லி போக டக்குன்னு அப்படியே பேட்டோட கையை பிடிச்சி எலிஸ் நிறுத்துறான். நீ என் பக்கத்துலேயே இருந்தாலே போதும், மெடிசன்லாம் வேணாங்கிற மாதிரி பார்க்க, இருங்க மெடிசன் எடுத்துகிட்டு வரேன்னு போகிறான். கரெக்டாக இவன் போகிற டைம் அங்கே கிம்மு வந்துட்டான். ஆல்ரெடி நான் மெடிசன் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கிம் வர வந்துட்டான் சக்காலத்தாங்கிற மாதிரி அப்படியே முறைச்சி முறைச்சி அவனை பார்த்துட்டே இருக்கான் பேட்டு. ஓகே சார், உங்களுக்கான மெடிசன் வந்துருச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் ப்ரைவேட்டாக இருப்பீங்க, நான் வேணால் டிஸ்டர்ப் பண்ணலன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் நீ எங்கேயும் போக வேணாம் இங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரி எலிஸ் பேட்டை பார்த்து சொல்ல கிம்முக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது வந்து சார் அப்படின்னு சொல்ல, மெடிசன் இந்தா கொடு அப்படின்னு சொல்ல, நீ இங்கேயே இரு, எனக்கு உடம்பு சரியில்லை, அப்பப்போ ஏதாவது தேவைப்பட்டா நீ தானே வரணும் அப்படிங்கிற மாதிரி பேட்டை பார்த்துட்டே இருக்க, ஆ சரி சார் ஓகே அப்படின்னு சொல்ல, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனுக்கான மெடிசனை கொடுத்துருந்தா அப்படின்னு சொல்லி பேட் கையில் மெடிசனை கொடுக்க, சரி ஓகேன்னு சொல்லி மெடிசன் கொடுக்கறக்காக போகிறான். அப்புறம் உனக்கு சாப்பாடு ஏதாவது ஆர்டர் பண்ணிட்டான்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் எது வேணாம், ஆல்ரெடி பேட் எல்லாமே பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே, உனக்கு பிளாங்கெட் வேணா எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை ஆல்ரெடி பேட்டு பிளாங்கெட்டும் எடுத்து வச்சிருக்கான், அங்கே பாரு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி ஓகே போய் பிளாங்கெட் எடுத்துகிட்டு வான்னு சொல்லி டேப்லெட்டை போட்டுட்டு அப்படியே படுத்துட்டான். இவனும் பிளாங்கெட்லாம் போற்றி விட்டுட்டு அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க அப்புறம் பேட்டு போயிட்டான். அப்படியே எலிஸ் தூங்கிட்டு எந்திரிச்ச உடனே பார்க்கும்போது பேட் எங்கன்னு தான் கேட்குறா. கிம்மு மட்டும் தான் அங்கே உட்காந்துருக்கான். அவன் டாக்குமெண்ட் ஏதோ ப்ரிப்பேர் பண்ணணுமா அதுக்காக போயிருக்கான்னு சொல்ல இவன் வாக் பண்ணுறதுக்கு போய் அவன் பாட்டுக்கு வாக் பண்ணிகிட்டே இருக்க பேட்டை பற்றியே பேசுறதை பார்த்துட்டு கிம்முக்கு ஒரு மாதிரி இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்கு இல்லை ரிலேஷன்ஷிப் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்ல, நீ என்ன கேட்குற, நான் இப்போ ஆமான்னு சொன்னால் அதுக்கு நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, அது பேட்டை என்னோட பொசிஷனில் நீ வச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கிம் கேட்குறான். அதை யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அது உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் உன் பொசிஷன்லலாம் கிடையாது, பேட்டோட பொசிஷனுக்குலாம் நீ வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக எலிஸ் அப்படியே பேசிட்டு வாக் பண்ணிகிட்டே இருக்கா. இதை கேட்கும்போது கிம்முக்கு இன்னும் டென்ஷன் ஆகிடுச்சு. பரவாயில்ல இப்போ நீ பெட்டர் ஆகிட்டியா, நான் வேணா கிளம்பவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆக்சுவலி இவன் இருக்கிறது அவனுக்கு பிடிக்கலன்னு புரிஞ்சிருச்சு. சரி கிளம்புனான்னு கிம்மு போக பேட் என்கிட்ட கேட்டானா நான் ரொம்ப நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு எலிஸ் பாட்டுக்கு வாக் பண்ணிட்டு இருக்கா. அதை கேட்டோன்னே கிம்முக்கு இன்னும் டென்ஷன் ஆகிடுச்சு. பேட் வெளியே பிஸியாக வாக் பண்ணிட்டு இருக்கா. அவன்கிட்ட வரான். இப்போ எலிஸ்க்கு கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சார் சரி ஓகே, வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பேட் அவனை பார்த்துட்டே இருக்கா. அப்படியே கிம் அவனை முறைச்சி முறைச்சி பார்த்துட்டே இருக்கான். நீ எலிஸ்கிட்ட லவ்வே எதிர்பார்த்தா உனக்கு டிசப்பாயின்மெண்ட் தான் கிடைக்கும், அதை புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, சார் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் பார்த்துட்டு தானே இருக்கேன் எல்லாமே எனக்கு புரியுதுங்கிற மாதிரி கிம் அப்படியே அவனை பார்க்க பேட் அவனை பார்த்துட்டு அப்படியே சிரிக்கிறான். சாரி சார், நான் அந்த மாதிரி அர்த்தத்தில் அவரை பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகே, ஒரு வேளை நீ அந்த மாதிரி நினச்சாலோ இல்லை அதுக்கு மேலேயே நினச்சாலோ அப்படித்தான் இருக்கும், ஸோ அதை பற்றி தான் சொன்னேன், அவனோட பார்ட்னரை பற்றி அவனுக்கு எந்த கவலையும் கிடையாது, அதை தான் சொல்ல வந்தேன், நீயாக இருந்தாலும் சரி வேறு யாராக இருந்தாலும் சரிங்கிற மாதிரி கிம் அவனை பார்த்து முறைச்சிட்டே இருக்கான்.
நீ அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே கிம் இந்த பக்கம் போக டென்ஷன் ஆகிடுது பேட்டுக்கு. அதுக்கப்புறம் நைட் அப்படியே வந்துட்டே இருக்கான் ஃப்ரெண்டுக்கிட்ட பேச. நீ சொன்னபடி நான் அவர்கிட்ட இருந்து விலகியே தாண்டா இருந்தேன் தெரியுமா, அவர் பக்கத்தில் போகவே இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கான் பேட்டு. டீயும் அப்படியா அப்படியான்னு கேட்டுகிட்டே இருக்க அவன் கண்ணு முன்னாடி அப்படியே தோணிட்டு இருக்கு. அதாவது இவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ கூட இவன் கூடவே தான் அவன் இருந்தான். அவனை விட்டு போகாமல் அவனை பார்த்துட்டு அவன் பக்கத்துலேயே அவன் கையை பிடிச்சி இழுக்க இவன் அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கன்னு இவங்க மூமெண்ட் அப்படியே போயிட்டே இருந்ததில் அதை பற்றி திங்க் பண்ணிட்டே தான் இவன் பேசிகிட்டே வரான் ஃப்ரெண்ட் கிட்ட. அப்படியாடா சரி சரி அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இரு அதான் நல்லதுன்னு சொல்லி அவனும் சொல்லிட்டே இருக்க. இனிமேல் பக்கத்தில் போகவே மாட்டேன் தள்ளியே தான் இருப்பேன்னு சொல்லி போய் சொல்லிகிட்டே வர ஆப்போசிட்டில் பார்த்தா அங்கே எலிஸ் நின்றுட்டு இருக்கான். எலிஸை பார்த்துட்டு இவனுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. ஃபோனை இருடா வரேன் அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணிவிட்டு எலிஸ் பக்கத்தில் போகிறான். நான் அவன்கிட்ட என்ன சொன்னேன், எனக்கு உடம்பு சரியில்லை என் பக்கத்துலேயே இருந்து தானே சொன்னேன், அதுக்கப்புறம் ஏன் என்னை விட்டு போனேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே எலிஸ் நிற்க பக்கத்தில் பேட்டு போகிறான். அப்படியே பேட்டு மேலே டக்குன்னு சாஞ்சு அப்படியே நம்ம சார் விழுக பேட்டுக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ அவன் கீழே விழுகிறானுங்கிற மாதிரி அவனை அப்படியே ஹக் பண்ணி பிடிச்சிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த எபிசோடு அப்படி இங்கே முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி அடுத்த எபிசோடில் கன்ஃபார்மாக நம்மளுக்கு ஒரு கில்மாசின் காத்திருக்கு. ப்ரமோ படி பார்த்தா அதான் நடக்க போகுது. அதையும் ட்ரீம்னு சொல்லி கடைசியில் டைரக்டர் நம்ம காப்பு வச்சுட்டா என்னால் எதுவும் பண்ண முடியாது, அதுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. வெயிட் பண்ணி அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வீக் எபிசோடு போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் ஆக்சுவலி மார்னிங்கே போட்டணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே கொஞ்சம் லைட்டாக கோல்டு ஒரு மாதிரி இருந்தது, வாய்ஸே செட் ஆகலை. ஸோ பேசி பேசி டெலீட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ ஒரு வழியாக வாய்ஸு செட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பேசி எப்படியும் போட்டலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வேறு ஹாலிடேஸாக அந்த பசங்க சும்மா கத்திக்கிட்டே இருக்காங்க. அது வேறு எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது டே டைம் ரெக்கார்ட் பண்ண. வேறு வழியிலேருந்து தான் இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணி போட்டேன். அடுத்த வாரம் கண்டிப்பாக இயர்லி மார்னிங் என்னோடய வீடியோ உங்களுக்கு வந்துடும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.